வணக்கம் நண்பர்களே. காட்டுக்கு ராஜா சிங்கம். அந்த சிங்கம் ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் தூங்குதுன்னு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்பட்டுருவீங்க. சிங்கம் ஒரு நாளுக்கு சராசரியாக 18 மணி முதல் 20 மணி வரை தூங்கும். அதாவது ஒரு நாளின் பெரும் பகுதியை தூக்கத்திலேயே கழிக்குது. சிங்கங்கள் பெரும்பாலும் இரவு நேர வேட்டையாளர்கள். பகலில் எரிசக்தி சேமிக்கிறதுக்காக அவங்க தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த எரிசக்தியால தான் இரவில் வேட்டையாடும் போது சக்தியோட பாய முடியுது. சிங்கம் தூங்கினாலும் அதோட காதுகளும் மூக்கும் எப்போதுமே அலர்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன சத்தம் கேட்டால் போதும், உடனே விழித்துக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிங்க குடும்பத்தில் ஆண்கள் தான் அதிகம் தூங்குறாங்க. ஆண் சிங்கம் பெரும்பாலும் வேட்டைக்கு போகாது. பெண் சிங்கங்கள் தான் கூட்டத்துக்கு உணவை தேடி வேட்டைக்கு போகும். அப்படின்னா நண்பர்களே, காட்டுக்கு ராஜா சிங்கம் உண்மையிலேயே ஒரு நாளில் 20 மணி நேரம் தூங்கும் விலங்கு தான். அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான விலங்குகளை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் Natura Vibes Tamil, இயற்கை பக்கம் தமிழில்.